உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் சேனல் வாயிலாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் குறித்த தலைப்பு. தளபதி விஜய் அவர்களை குறித்து நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். நேற்றைக்கு செப்டம்பர் திங்கள் 13ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் திருச்சியிலிருந்து தன்னுடைய முதல் கட்ட தேர்தல் பரப்புரையை துவங்கியிருக்கிறார். விக்கிரவாண்டியில முதல் அரசியல் மாநாட்டை நடத்திய தளபதி விஜய் அவர்கள் அதற்கு பிறகு மதுரை மண்ணிலே தன்னுடைய கட்சியின் இரண்டாவது மாநாடை நடத்திய தளபதி விஜய் குறித்து தொலைக்காட்சி சேனல்களிலே நடைபெறுகிற டிபேட்ஸ்களின் மூலமாக நாடாளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பேசுகிறவர்கள், அறிவாலயத்துக்கு ஆதரவாக கூவுகிறவர்கள் இன்றைக்கு எழுப்புகிற கேள்வி என்னன்னா, தளபதி விஜய் மக்களை சந்திப்பதற்கு வெளியே வருவாரா, பொதுவழிக்கு அவர் வருவாரா, மக்களை சந்திப்பாரா என்பது போன்ற கேள்விகளையே இன்றைக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிறவர்கள் தொலைக்காட்சி விவாதங்களில பேசுவதை நம்மால் கேட்க முடிகிறது. ஆக இப்படி பேசுகிறவர்கள் மத்தியிலே தான் செப்டம்பர் திங்கள் 13ஆம் தேதி நான் வருகிறேன், உங்கள் விஜய் நான் வரேன் என்று சொல்லி திருச்சியிலிருந்து தன்னுடைய முதல் கட்ட தேர்தல் பரப்புரையை தளபதி விஜய் அவர்கள் துவங்கி இருக்கிறார்கள். நேற்றைக்கு சரியாக 9:45 மணிக்கு தனி விமானத்தின் மூலம் திருச்சி விமான நிலையத்துக்கு வந்திறங்கிய தளபதி விஜய் அவர்கள் விமான நிலையத்தில் இருந்து காவல்துறை அனுமதித்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய துவக்க புள்ளியாக இருக்கிற மரக்கடை பஜாருக்கு சென்றடைய வேண்டும். ஆக தேர்தல் பிரச்சாரத்தை தான் துவங்குகிற இடத்துக்கும் திருச்சி விமான நிலையத்துக்கும் இடையிலான இடைவெளி தூரம் எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். சாதாரணமாக அந்த தூரத்தை கடக்க வேண்டும் என்று சொன்னால் 15 நிமிடங்களில் அந்த தூரத்தை கடந்து விடலாம். ஆனால் 10:30 மணிக்கு அந்த பகுதியில இருந்து தன்னுடைய பரப்புரையை துவங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்த தளபதி விஜய் அவர்கள் திருச்சி விமான நிலையத்திலே இருந்து அந்த மரக்கடை பஜார் பகுதி என்று சொல்லுகிற பரப்புரை துவக்கப்படுகிற அந்த பாயிண்டுக்கு வந்து சேருவதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் கிட்டத்தட்ட 7 மணி நேரம். 9:45 மணிக்கு அவருடைய வாகனம் ஏர்போர்ட்டிலிருந்து கிளம்பிய வாகனம் பிரச்சாரம் துவங்குகிற இடத்துக்கு வந்தடைய கிட்டத்தட்ட 7 மணி நேரம் எடுத்திருக்கிறதுன்னா அந்த வாகன மக்கள் வெள்ளத்தில் மிதந்து அப்படியே மெல்ல மெல்ல நீந்தித்தான் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து சேர முடிந்தது. மலைக்கோட்டை ஸ்தம்பித்தது என்று சொல்லலாம், திருச்சி திணறியது என்று சொல்லலாம். ஆக அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கூட்டத்தை, தன்னெழுச்சியோடு திரண்டு வந்த கூட்டத்தை திருச்சி மாநகரில் நம்மாலே பார்க்க முடிந்தது. இந்த கூட்டம் எதை வெளிக்காட்டியதுன்னா, 1972 திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து தூக்கி எறியப்பட்ட பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் துவங்கியதற்கு பிறகு புரட்சி தலைவர் mgr அவர்களை பார்ப்பதற்காக தன்னெழுச்சியாக திரண்டு வந்த மக்கள் கூட்டத்தை இது ஒரு முறை ஞாபகப்படுத்தியது என்று சொன்னால் அதிலே சந்தேகம் கிடையாது. 1988 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நான் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய அரசியல் வாரிசு என்று சொல்லிக்கொண்டு அரசியல் களத்துக்கு வந்த நேரத்தில், நாட்டு மக்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சந்தித்த நேரத்தில், நாடு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அங்கீகாரம் தந்தபோது, நாட்டு மக்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பின்னாலே இதே தன்னெழுச்சியோடு திரண்டு வந்த அந்த காட்சியை செப்டம்பர் திங்கள் 13ஆம் தேதி திருச்சியிலே இருந்து துவங்கிய தளபதி விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார பயணத்தின் போது நாட்டு மக்களால் நம்மாலே பார்க்க முடிந்திருக்கிறது. ஆக இது எதை சொல்லுகிறதுன்னா, what is the sign for the moment என்று கேட்கிற போது இது நமக்கு சொல்லுகிற சைகை என்னன்னா, நாடு இன்றைக்கு கொந்தளித்து போய் கிடக்கிறது. ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை அப்புறப்படுத்துவதற்கு யார் வருவார், யார் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றப் போகிறார்கள் என்று ஏங்கி தவித்து நிற்கிற மக்களுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிற ஒரு நம்பிக்கையாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே தோன்றியிருக்கிற புதிய விடியல்தான் தளபதி விஜய் என்று சொன்னால் அது மிகையாக. தளபதி விஜய் அவர்களை பார்ப்பதற்காகவும் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காகவும் லட்சக்கணக்கான மக்கள் வழிநெடுகும் குழுமி நிற்கிறார்கள், திரண்டு வருகிறார்கள். அவரை பார்ப்பதற்காக முண்டியடித்துக் கொண்டு அவருடைய வாகனத்தை பின்தொடர்கிறார்கள். அவர் பேச இருக்கிற இடத்துல மணிக்கணக்கில் காத்து கிடக்கிறார்கள். 1972 மீண்டும் தமிழகத்திலே உருவாகிறதுன்னா அது ஒன்றும் மிகையாகாது என்பதை நான் பணிவோடு பதிவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். காவல்துறை என்ன பண்ணுதுன்னா அடக்குமுறைகளை கையாளுகிறது. தளபதி விஜய் அவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை விதிக்கிறது. நாட்டு மக்களை சந்திப்பதற்கு வருகிறவருக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள். என்ன கட்டுப்பாடுன்னா, இந்த இடத்துல தான் பேசணும், அந்த இடத்துல தான் பேசணும் என்று சொல்லுகிற அரசாங்கம் இன்னைக்கு தளபதி விஜய் அவர்களுக்கு சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறதுனா, அவர் வாகனத்துக்கு உள்ளே அமர்ந்துதான் வர வேண்டும், வாகனத்துக்கு வெளியிலே வந்து ரோட் ஷோ நடத்தக்கூடாது, மக்களை அவர் வாகனத்துக்கு வெளியே இருந்து கொண்டு சந்திக்க கூடாதாம். காவல்துறை ஆளுகிற அரசாங்கத்தினுடைய காவல்துறை அவருக்கு விதித்திருக்கிற அந்த கண்டிஷன் இவ்வளவு கேவலமாக இருக்கிறது. ஆனால் ரோட் ஷோ நடத்தக்கூடாது என்று சொல்லி காவல்துறை கட்டளையிட்டிருந்தாலும் கூட, காவல்துறையினுடைய கட்டளையை தளபதி விஜய் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் அவர்களுடைய வருகை எப்படி மாறி போச்சுன்னா, வாகனத்துக்கு உள்ளே இருந்தவாறு அவர் வந்தாலும் கூட அது ஒரு மிகப்பெரிய ரோட் ஷோவாகவே மாறி போய்விட்டது.
காவல்துறையாலே தடுத்து நிறுத்த முடியவில்லை, ஆளுகிற அரசாங்கத்தாலே தடுத்து நிறுத்த முடியவில்லை. மக்கள் சாறை சாறையாக வந்து குழுவுகிறார்கள். விஜயனுடைய முகத்தை பார்ப்பதற்காக, அவருடைய பேச்சை கேட்பதற்காக தன்னெழுச்சியாக ஒரு கூட்டம் தமிழ்நாட்டிலே கூடுகிறதுன்னா அரசியல் களத்திலே அதை இப்போதுதான் பார்க்க முடிகிறது. புரட்சி தலைவர் mgr, புரட்சி தலைவி அம்மா, இன்னும் சொன்னால் நான் தயக்கமில்லாமல் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆகியோருக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் ஒரு தலைவனுக்கு தன்னெழுச்சியாக தானாகவே கூட்டம் திரண்டு வருகிறதுன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்குத்தான் இந்த கூட்டம் வருகிறது. சாதாரணமாக இன்னைக்கு அரசியல் கட்சிகள் கூட்டத்தை எவ்வாறு கூட்டுகிறாருன்னா, தலைக்கு 200 ரூபாய் கோட்டர் பிரியாணி, ஏறி வருவதற்கான வாகன வசதிகள், இதையெல்லாம் செய்து கொடுத்தால் மட்டும்தான் கூட்டம் கூடுகிறது. அதுவும் வருகிற கூட்டம் என்ன பண்ணும்னா, 11 மணிக்கு கூட்டம்னா 11 12 மணி வரை தான் நிற்பான். அதுக்கு மேல அவன் காத்து கிடக்க மாட்டான், அவன் தானாகவே புறப்பட்டு செல்லுவதற்கு துவங்கி விடுவான். ஆனால் தளபதி விஜய் அவர்கள் 10:30 மணிக்கு திருச்சியிலே பேசுகிறார் என்று அறிவிக்கப்படுகிறது. 10:30 மணிக்கு அவரை பார்ப்பதற்காக 6 மணி 7 மணிக்கே மக்கள் திரண்டு அந்த ஸ்பாட்டுக்கு வாரான். ஸ்பாட்டுக்கு வந்த மக்கள் அவர் 10:30, 11:30, 12:30, 1:30, 2:30, 2:30 மணிக்கு தான் வருகிறார். ஆக ஒரு 7-8 மணி நேரம் அங்கே காத்து கிடக்கிறான்னா இதுதான் தானாக தன்னெழுச்சியோடு திரண்டு வருகிற கூட்டத்தின் அறிகுறி. அவரை பார்ப்பதற்காக வருகிற கூட்டம், அவருடைய பேச்சை கேட்பதற்காக வருகிற கூட்டம். இன்னைக்கு கேட்கிறார்கள், என்ன கேட்கிறார்னா, இப்படி வருகிறவர்கள் இவர்களெல்லாம் ஓட்டு போட்டு விடுவார்களான்னு கேட்கிறார்கள். ஓட்டு போட்டு விடுவாரா? 7 மணிக்கூர் 8 மணிக்கூர் காத்து கிடந்து பார்க்கிறவன் ஓட்டு போடுவதற்கு வாக்குச்சாவடிக்கு செல்ல மாட்டானா? ஆக கேவலமான பேச்சுகள் இன்னைக்கு வந்து அரசியல் விமர்சகர்களுடைய பேச்சுக்கள். ஆக திருச்சியிலே அற்புதமான கூட்டத்தை நடத்தி முடித்துவிட்டு அங்கே இருந்து தளபதி அடுத்த பாயிண்ட் எங்க போறாருன்னா அரியலூருக்கு போகிறார். அரியலூர்ல வந்து அவர் திட்டமிட்டபடி என்னன்னா, அவர் 2 மணிக்கு அரியலூர்ல பேசணும். 2 மணிக்கு அவரை பார்ப்பதற்காக அங்கேயே வந்து 8 மணி 9 மணி காலையிலே குழுமி கிடக்கிற கூட்டம். அந்த கூட்டத்துக்கு எத்தனை மணிக்கு தளபதி விஜய் வந்து சேர்றாருன்னா, இங்க 2:30 மணி 3 மணிக்கு கூட்டத்தை முடித்து கொண்டு அங்க அரியலூருக்கு அவர் வந்து சேருகிற போது இரவு 8:30 மணி.
ஆக அவ்வளவு நேரம் சாலை முழுவதும் மக்கள் கூட்டம். அந்த மக்கள் கூட்டத்திலே நீந்தியவாறு தளபதி விஜய் அவர்கள் அரியலூருக்கு இரவு 8:30 மணிக்கு வந்து சேர்கிறார். அரியலூர்ல 8:30 மணிக்கு சிக்கி திணறுகிற அந்த கூட்டத்துக்கு மத்தியில் தளபதி விஜய் அவர்கள் பேசுகிறார். தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய பேச்சில் என்ன பண்ணுதாருன்னா, நாடாளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமல்ல, தேசத்தை ஆளுகிற பாஜகவையும் சேர்த்தே விமர்சனம் செய்கிறார். ஆளுகிற கட்சிகளை அவர் விமர்சனம் செய்கிற போது உள்ளூர் பிரச்சனைகளையும் அவர் எழுப்புகிறார். உள்ளூர் பிரச்சனைகளை எழுப்புகிற தளபதி விஜய் அவர்கள் மக்களை பார்த்து கேஷுவலா கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய பிரச்சார கூட்டங்களிலே இப்படிதான் கேட்பார். என்னன்னா, மக்களை பார்த்து அம்மா கேட்பாங்க, உங்களுக்கு அதை செய்யலாம்னு சொன்னாங்களே செய்தார்களா அப்படின்னு கேட்பாங்க. கூட்டம் ஆர்ப்பரிக்கும், இல்லை இல்லை என்று ஆர்ப்பரிக்கும். அதே பாணியைத்தான் தளபதி விஜய் அவர்கள் கடைபிடிக்கிறார். அவர் மக்களை பார்த்து கேட்கிறார். இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருக்கிறவர், அதை செய்வேன் இதை செய்வேன் என்று பேசினாரே, உங்களுக்கு செஞ்சாரான்னு கேட்கிறார். கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது இல்லைன்னு அவர் சொல்லுறார். இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா என்று சொல்லிவிட்டு அப்படியே கேட்கிறார். மரியாதைக்குரிய சிஎம் சார் அவர்களே, காதில் விழுகிறதா அப்படின்னு கேட்கிறார். ஆக எல்லாமே வந்து கேஷுவலா பேசுறார், கேஷுவலா பேசுறார். மக்களை வந்து சாதாரணமாக சந்திக்கிறார். ஒரு நடிகன் என்கிற ஆர்ப்பாட்டம் இல்லாமல் மக்களோடு கலந்து போய் அவர் மக்களில் ஒருவராக நின்று கொண்டு அந்த பகுதியில் அரசாங்கத்தை பார்த்து கேள்விகள் எழுப்புவதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக அரியலூர் கூட்டத்தை முடித்துக் கொண்டு பெரம்பலூருக்கு செல்லுகிறார். அரியலூர்ல ஒரு 9 மணிக்கு தன்னுடைய பேச்சை உரையை முடித்துக் கொண்டு அங்கே இருந்து புறப்பட்ட தளபதி விஜய் அவர்கள் பெரம்பலூருக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர்ந்தாருன்னா, இரவு ஒரு 12 மணி இருக்கும். இரவு 12 மணிக்கு தான் எங்க பண்றாருன்னா பெரம்பலூருக்கு வர. ஆனால் கூட்டம் அப்படியே காத்து கிடக்கிறது. கூட்டம் கலைஞ்சு போச்சான்னா கிடையாது. தளபதி விஜய் அவர்களை பார்ப்பதற்காகவும் அவருடைய பேச்சை கேட்பதற்காகவும் கூட்டம் அப்படியே காத்து கிடக்கிறது. பெரம்பலூர்லையும் மிகப்பெரிய திரள், மிகப்பெரிய கூட்டம், கட்டுப்படுத்த முடியாத கூட்டம். காவல்துறை திணறுகிறது கட்டுப்படுத்துவதற்கு, கட்டுப்படுத்த முடியல.
அந்த அளவுக்கு கூட்டம் அங்கே குழுமி போய் கிடக்கிறது. தளபதி விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு தான் என்ன பண்ணுதாருன்னா பெரம்பலூருக்கு வருகிறார். காவல்துறை கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, மக்கள் மத்தியிலே அவர் ஒலிவாங்கி மூலமாக பேசக்கூடாது என்கிற ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறது. காவல்துறையினுடைய உத்தரவுக்கு பணிந்து என்ன பண்ணுதாருன்னா தளபதி விஜய் அவர்கள் அந்த கூட்டத்திலே வந்து நின்று கொண்டு மக்களை பார்த்து கையசைக்கிறார். சைகை மூலமாக மக்களிடத்திலே பேசுகிறார். சைகை மூலமாக தளபதி பேசுகிறார். மக்கள் திருப்தி அடைந்து கொள்கிறார். மக்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, தளபதி விஜய் அவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை அரசாங்கம் விதிக்கிறது. ஆளுகிற அரசாங்கம் அவரை தடுக்க நினைக்கிறது. ஆக எங்களை தளபதி பார்த்ததும் அவர் கையசைத்ததுமே எங்களுக்கு போதும். ஆக நாங்கள் திருப்தி அடைந்து விட்டோம், தளபதியை பார்த்ததிலேயே திருப்தி அடைந்து விட்டோம் என்று சொல்லி அந்த கூட்டம் சொல்லிக்கொண்டு நகர்வதை நம்மால் அங்கே பார்க்க முடிகிறது. ஆக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே ஒரு புதிய சுழலாக, ஒரு சூறாவளியாக இன்னைக்கு தமிழகத்தினுடைய வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியாளர்கள் அலறுகிறார்கள். ஏன் அலறுதாங்கன்னா, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அரசாங்கத்தின் மீது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது. அந்த அதிருப்தியை இன்னைக்கு யார் வேட்டையாடுகிறாருன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு அந்த அதிருப்தியை வேட்டையாடுகிறவராக இருந்து கொண்டிருக்கிறார். அதிருப்தி வாக்குகள் இன்றைக்கு யாரை நோக்கி மடைமாற்றம் செய்யப்படுகிறதுன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களை நோக்கி இன்னைக்கு வந்து மடைமாற்றம் செய்யப்படுவதற்கான முதல் சிக்னல் தான் இன்னைக்கு நேற்றைக்கு செப்டம்பர் திங்கள் 13ஆம் தேதி திருச்சி அரியலூர் பெரம்பலூரில் நாட்டு மக்கள் கண்டிருக்கிற காட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கும் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு களத்துக்கு வந்திருக்கிற புதிய ஒரு பூகம்பமாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் டிசம்பர் மாதம் வரை இந்த பயணம் துவங்கும். ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை தோறும், ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இந்த சுற்றுப்பயணத்தை நான் நடத்த இருக்கிறேன் என்கிற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். ஆக ஒவ்வொரு சனிக்கிழமையும் தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய வரலாறை தரப்போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நாடு தளபதியை எதிர்பார்க்கிறது, எதிர்பார்க்கிறது என்பதை சொல்லி நாட்டு மக்களோடு சேர்ந்து நாமும் என்ன நடக்கப் போகிறது என்பதற்காக காத்திருக்கிறோம். செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.